Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 15 வெங்காயம் வரைக்கும் நான் எடுத்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் எடுத்துகிட்டு நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 15 பூண்டு எடுத்து நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியே எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் நமக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். மீடியம் சைஸில் 2 பீட்ரூட் எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு நான் வந்து க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இல்லைன்னா நமக்கு சோப் சோப்பாக ஆகிடும். நமக்கு கட் பண்ண உடனேயே நமக்கு வந்து கலர் மாறும், அந்த தண்ணியில் இறங்கிடுங்கிறதுனால நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். 2 கை அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து துவரம் பருப்பு எடுத்து வச்சாச்சு. இது கூட நான் வந்து பீட்ரூட்டையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து பீட்ரூட் சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் நம்ம சேர்த்துருவோம். தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து நான் மூடி வச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டும் போட்டாச்சு. ஒரு 4 விசில் வந்துட்டு நான் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வந்து பீட்ரூட் சாம்பார் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கடாய் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கூடவே நம்ம வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரெண்டையும் சேர்த்து நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும். வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அதுக்குள்ளே நமக்கு பூண்டும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்ல கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இதோட நான் வந்து ஒரு லிட் போட்டு நான் மூடி வச்சிடுறேன். தக்காளி நமக்கு நல்லா வெந்து வரணும். ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு 2-3 நிமிஷம் நான் அப்படியே வச்சிடுறேன். 2-3 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தக்காளி நமக்கு வந்து 50% வரைக்கும் நல்லா வெந்து வந்துருச்சு.
இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே பருப்பில் வேற உப்பு சேர்த்துருக்கோம், அதனால நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாகவே நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய எலுமிச்சை பழ சைஸில் புளி எடுத்துட்டு அதை நல்லா 2 தடவையாக கரைச்சி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா நமக்கு இது வந்து கொதி வரணும். கொதி வந்ததுக்கு அப்புறமா பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை லிட் போட்டு மூடி வச்சிடலாம். நமக்கு ஒரு 5 நிமிஷம் நமக்கு நல்ல ரா ஸ்மெல் போகணும், நல்ல ஒரு கொதி வரணும். அதனால ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டீம் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால நான் இதை வந்து எடுத்தாச்சு. பீட்ரூட்டும் பருப்பும் நல்ல நமக்கு இந்த அளவுக்கு கொலசலாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட் வந்து நம்ம இந்த மாதிரி குக்கரில் வச்சாதான் நல்லா வெந்து வரும். சாம்பாரில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க பீட்ரூட் சாப்பிடலையேன்னு கவலைப்பட வேணாம். இந்த மாதிரி நம்ம பீட்ரூட் சாம்பார் செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கு பீட்ரூட்டில் உள்ள சத்தும் கிடைச்சிரும். அதே நேரத்தில் சாம்பாரும் நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். லைட் ஸ்வீட்டோட கொஞ்சம் இனிப்பு சுவையோட நமக்கு இந்த சாம்பார் வந்து ரெடி ஆயிடும். இப்போ நமக்கு நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் நான் வந்து இதை நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். நமக்கு நல்ல ஒரு ரா ஸ்மெல் எல்லாம் போயிருக்கும். வெங்காயம் தக்காளினா பார்த்தீங்கன்னா நல்ல கொலசலாக இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பருப்பு பீட்ரூட் வேக வச்சிருக்கிறதையும் இதில் சேர்த்துடலாம். நான் குக்கர் பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் அதையும் இதில் கரைச்சி இந்த அளவுக்கு நான் விட்டுடுறேன். விட்டுட்டு இதை நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். கண்டிப்பாக நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து பீட்ரூட்டில் வந்து கூட்டு பொரியல் அந்த மாதிரி தான் செய்வோம். இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பாரில் இந்த பீட்ரூட் போடும்போது நல்ல ஒரு ஸ்வீட்டோட அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் தெரியும். இப்போ இந்த சாம்பார் வந்து நல்ல ஒரு கொதி வரணும். நம்ம வந்து இதுக்கு மாவு எதுவுமே கரைச்சி விடணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம 2 கை அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கோங்கிறனால இதுவே நல்ல திக்கான ஒரு பதத்துக்கு வந்துடும். இப்போவே நமக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்காக இருக்குது. இன்னும் நமக்கு கொதிக்கும் போது நமக்கு சாம்பார் வந்து நல்ல திக்கான ஒரு இதுக்கு வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து கட்டி பெருங்காயம் சின்ன துண்டு சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இதுக்கு அடுத்ததாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்ல திக்கான ஒரு பதத்துக்கு வந்துடுச்சு. நம்ம இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு ஆறும்போது இன்னும் நல்ல திக்காயிடும். நான் அதுவும் காட்டுறேன் உங்களுக்கு. ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு பீட்ரூட் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம பவுலில் மாற்றியாச்சு. இதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு வறுவல். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு 4 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், நிறம் மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு அதையும் நான் பொடிசாக எந்த அளவுக்கு நம்மளால் பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம வறுவல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த வறுவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் விடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பாக நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இந்த சமயத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே நான் வந்து ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துடலாம். நமக்கு உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு எல்லாமே நமக்கு கொஞ்சம் நிறம் மாதிரி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் போட்டு இந்த நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இதை வந்து ஒரு 2-3 நிமிஷம் நம்ம தொடர்ந்து வதக்கி விட்டுடலாம். இதை வதக்கிட்டு இருக்கும் போதே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், இந்த வறுவலுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து உருளைக்கிழங்குல உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு இதில் சேர்த்துருவோம். இதை போட்டதுக்கு அப்புறமா நல்லா நம்ம இதை வந்து கலந்து விட்டுறலாம்.
இதை வந்து தண்ணி எதுவுமே விட்டு வேக வைக்கக்கூடாது. எண்ணெயில் தான் நம்ம வந்து அப்படியே மூடி வச்சு மூடி வச்சு தான் நம்ம வந்து வேக வைக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு நான் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நமக்கு வந்து பாதி அளவு வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து காரப்பொடி எல்லாமே நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு 50% வரைக்கும் நமக்கு வேகணும். அப்படியே நம்ம விட்டுடலாம். அப்பப்போ நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம கிளறி விட்டுக்க போகிறோம். இப்போ லிட்டை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மூடி வச்சு மூடி வச்சு நல்லா வதக்கி ஒரு 50%க்கு மேலேயே நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகாய்த்தூள், தனியாத்தூள் ரெண்டுமே நான் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் இதில் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை போட்டதுக்கு அப்புறமா நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் லிட் போட்டு ஒரு 2 நிமிஷம் நான் மூடி வச்சிடுறேன். நல்லா உரப்பு நல்லா நமக்கு இறங்கி வரும். 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நமக்கு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வதங்கிருச்சு. உரப்பெல்லாம் நமக்கு இறங்கி சூப்பராக ஆயிடுச்சு நமக்கு உருளைக்கிழங்கு வறுவல். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதையும் நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த உருளைக்கிழங்கு வறுவலில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா வெத்தலும் தனியாத்தூளும் போட்டு பண்ணியிருக்கோம். இதே இது நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பப்படி நீங்கள் எப்படி வேணாலும் இதை செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்மளுடைய லஞ்ச் ரெசிபி பீட்ரூட் சாம்பார். அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல். இந்த ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க பீட்ரூட் சாப்பிடலைன்னா நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் வச்சு கொடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.